தீவகம் வந்து அழகான பிரதேசம். அதிலேயும் வந்து ஊர்காவற்றுறைன்னு சொன்னால் ஒரு தனி அழகு. அப்படிப்பட்ட அந்த ஊர்காவத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான இடத்தை காட்டுறதுக்கான ஒரு களப்பயணம் தான் இது. ஊர்காவற்றுறை பிரதேசத்தில் இருக்கிற ஒரு புராதன வீடுன்னு தான் பார்க்குறோம். அது வந்து ஒரு பாழடைஞ்ச நிலையில் இருக்குது. இங்கே வந்து தமிழருடைய பாரம்பரிய கட்டடக்கலை கலைகளுக்கு வந்து பெயர் போன ஒரு இடம் வந்து ஊர்காவற்றுறை. இன்று கலை மற்றும் அறிவியல் சார்ந்த தொழில்நுட்பங்களில் வந்து உலகமே வியந்து பார்க்குற அளவுக்கு வந்து சாதனைகள் உள்ளடக்கினது தான் ஈழத்தமிழுடைய கட்டடக்கலை. தனித்துவமான தன் இனத்துக்கு உரித்தான கட்டடக்கலை மரபை வெளிப்படுத்துகிற வரலாற்று தொன்மைமிக்க கட்டடங்கள் வந்து ஈழத்தை அலங்கரித்த காலங்கள் வந்து பொன்னானவை. அவற்றின் அழிவும் அவற்றை பாதுகாக்க தவறியமையும் பெரும் வரலாற்று பிழை. கட்டடக்கலை என்பது ஒரு இனத்தின் தொன்மை, பண்பாடு, கலாச்சாரங்களை அடுத்த தலைமுறைக்கு கடத்துகிற வரலாற்று சான்றுகள். அந்த வகையில் வந்து ஊர்காவற்றுறையில் காணப்படுகிற 200 ஆண்டுகளுக்கும் மேலான புராதன வீடு ஒன்றை ஆராய்வதுதான் இந்த பதிவு.
சின்ன தம்பி மனாப்பிள்ளை, மனாப்பிள்ளை ஞானதி. சின்ன தம்பி மனாப்பிள்ளை அப்பாவுக்கு பேர்.
அவர் அப்பா
அவர் அங்கதான் நின்றவர்.
எங்க?
கிளப்பால சிங்கத்தாரோட நெடுகள் நிற்பே தோட்டமே அவையோட தோட்டங்கள் தான் இதுகள். அவர் மோசம் போயிட்டு இடம் பெயர்ந்து போய் 90ல் அங்கால யாழ்ப்பாண பக்கம் மோசம் போயிட்டு அப்படியே நாங்கள் சொத்து பத்துகளை விட்டுட்டோம். உறவும் அவையோட தொடர்பும் இல்லாமல் போச்சு எங்களுக்கு. இதான் உண்மை கதை. அவையோட வயல்கள், தோட்டங்கள், காணிகள், பூமிகள் எல்லாம் கிடக்கு. ஒவ்வொருத்தரும் சொல்லிக்க நிற்கிறேன். நாங்கள் இன்றைக்கு வந்தாலும் அவையோட இதை கொடுத்துருவோம். எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு செய்து நாங்கள் பாடுபட்டு சாப்பிட்ற ஒழிய அவையோட காணி பூமி எங்களுக்கு தேவை.
இப்போ நீங்கள் அவரோட காணி ஒன்று இதில் செய்கிறீங்க இப்போ?
இப்போ ஒரு 50 பரப்பு விதைச்ச நாங்கள் 2-3 தடவை இப்போ 10-15 வருஷம் விதைச்சு எங்களுக்கு நட்டம்.
ஆ. ம்.
நட்டம் என்றாலும் செய்ததை செய்து கொண்டிருக்கிறோம். யாரோ கோயில்காரராமண்டு, அந்தோனியார் கோயில்காரராமண்டு வந்து ஃபாதர் என்ன செய்கிறேன்டா எனக்கு அறிவிச்சு பிடிச்சி இந்த காணி இருக்க கிடக்கான்னு சொன்னேன்.
அப்போ நீங்கள் சொன்னீங்களா அவர்களுக்கு இது இந்த நபருக்குரிய காணி?
அப்போ நான் சொன்னேன், உங்கள்கிட்ட உறுதி இருக்கா ஃபாதர் ரெண்டு கேட்டேன். நானும் வேதக்காரன் தான்.
ம்.
அப்படின்னு நான் எடுத்துட்டு வரணுன்ட்டு.
ம்.
பிறகு நான் சொன்னேன், இந்த கிணத்தாப்ப துப்புராக்கி விடுங்க, நல்ல தண்ணி கிணறு சனம் ரெண்டு மட்டை இவ்வளோ 5 லட்சம் வருமானு சொன்னேன். திருத்தி கட்டி விடுறேன், மரம் எல்லாம் பிடிக்கி வடிவாக கட்டி விடுறேன், முழுக்கையும் போட்டு நீங்கள் தண்ணியை வித்தானே கொடுத்தானேன்ட்டு.
ம்.
சரியா இல்லை யோசிப்போம், உறுதி எடுங்கன்னு சொன்னேன். முதல் உறுதியை எடுங்க.
ம்.
தச்சல் வைக்க போட்டு வெளியே வந்து பிடிச்சா அது என்ன உறுதி எடுக்கிறான்ட்டு. பிறகு இப்போதான் கண்டிருக்கேன் சுவாமியை. அவர் மாற்ற மாட்டார், அவர் போக என்ன மாதிரி நடக்குது தெரியும்.
இந்த வீட்டு உரிமையாளர் வந்து club balasingam என்று சொல்லப்படுறவர் தான். இந்த ஐயாட்ட கேட்ட எங்களுக்கு தெரிஞ்சு கொண்டோம். அவர் வந்து பிரபல சட்டத்தரணி ஜிஜி பொன்னம்பலத்துடைய மைத்துனன். அதாவது கிளப் பாலசிங்கத்தோட தங்கையைத்தான் வந்து g.g.ponnampalam வந்து திருமணம் செய்திருந்தவர். ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் வந்து பல வழக்குகளில், பிரபலமான வழக்குகளில் வந்து g.g.ponnampalam வந்து வழக்காடும் பொழுது இந்த வீட்டில் தான் அவர் இருந்து வழக்குகளை செல்வது வழமை. வாங்க நாங்கள் அந்த வீட்டை பிரமாண்டத்தை பார்ப்போம். அந்த முன்பகுதியால் வந்து நாங்கள் உள்ளே போகிறாதால வந்து இது வந்து முகப்பினுடைய உள்தோட்டம் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. வீட்டினுடைய முன்பகுதியுடைய முகப்பின தோட்டத்தை வந்து இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஒரு பிரம்மாண்டமாக ஒரு அரச மாளிகைக்கு நிகராக வந்து இந்த வீடு இருக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. உட்பகுதி இது வந்து உட்பகுதிக்கு நான் போகிற பகுதி. ஒவ்வொரு ஜன்னல்கள் மற்றும் அமைவிடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கட்டடக்கலை அம்சம் வந்து மிக நுட்பமாகவும் வந்து அழகு உணர்ச்சியோட வந்து கட்டப்பட்டிருக்குது. ஒரு சுண்ணாம்பு கற்களால் கட்டப்பட்ட ஒரு கட்டடம். கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு முன் வந்து இது கட்டப்பட்டிருக்கான வாய்ப்புகள் இருக்குது என்று சொல்லி அவர் அந்த ஐயாவுடைய கருத்துக்கள்லேருந்து எனக்கு தெரிஞ்சு கொண்டேன். இது வந்து மூன்றாவது பகுதி, வீட்டுடைய மூன்றாவது பகுதி. அதுவும் வந்து பிரமாண்டமாக தான் அங்கே அமைக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கூட்டு குடும்ப முறையில் வந்து நிறைய ஆட்கள் வந்து இங்கே வாழ்ந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கட்டிடத்தை பொறுத்தவரையில் வந்து இந்த கட்டிடத்தினுடைய ஒரு 50 வீதமான பகுதி தான் வந்து இங்கே இருக்குது. இதன் பின்பகுதி வந்து அழிவடைஞ்சிட்டு வந்து அந்த அழிவடைஞ்ச பகுதியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
இந்த வீடு நான் அறிக்கக்கூடியதாக ரெண்டு பக்கம் சதுரமாக கட்டடம் கட்டி வேலைக்காரரை வச்சு கஷ்டப்பட்ட ஆட்கள் ஏழைகள் பரதேசிகளுக்கு அரிசி வரகு குரக்கன் கொடுத்த கட்டிடம் அப்படியே இருக்குது. சதுரமாக கட்டி இது ஒரு குடைச்செல்வன்ற வீடு.
குடைச்செல்வன் சொல்றேன் ஐயா.
குடைச்செல்வன தர்மம் கொடுக்கிறது. நாட்டில் ஒரு பஞ்சம் ஏற்பட்டால் எல்லாருக்கும் அறிவிக்கிறவர். கஷ்டப்பட்ட ஆக்களை வர சொல்லி அந்த பெரிய ஆக்களுக்கு சொன்னா அவை இந்த விலை எடுக்கிறவை அவை சிவல்காரர்கள் ஏழை பிரதேசிகள் வந்து குட்டியை கொண்டு வந்து அதில் வச்சா வேலைக்காரர் ரெண்டு பேர் ரெண்டு நெல் வேணுமா வரகு வேணுமா குரக்கன் வேணுமான்னு கொடுக்குற அவையோட தான் இந்த வயல் முடிஞ்சு.
இந்த வீட்டினுடைய உரிமையாளர் வந்து ஒரு கொடைச்செல்வன் என்று சொல்லி பேர் சொல்லக்கூடிய அளவில் வந்து மக்களுக்கு தான தர்மங்களை செய்கிற ஒரு நபராக வந்து காணப்பட்டிருக்கின்றார் club balasingam. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த பகுதி வந்து ஒரு கரும்பலகை வந்து இப்போ வந்து அழியாமல் இருக்குது. ஒரு படிப்பதற்கான ஒரு அறையாக வந்து இதை பயன்படுத்தியிருக்கலாம்னு நான் யோசிக்கிறேன். இந்த கட்டடத்தில் பின்பகுதி வந்து முற்றாக சேதமடைஞ்சிட்டுது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 100 மீட்டர் பகுதி வந்து இந்த கட்டடம் சேதமடைஞ்சு அதோடைய அழிவடைந்த பகுதிகள் வந்து இங்கே காணப்படுது. பிரமாண்டமான தூண்கள் வந்து எல்லாம் விழுந்து கிடக்கிற அந்த காட்சிகளை வந்து நாங்கள் பார்க்கக்கூடியா இருக்குது. ஒட்டுமொத்தமாகவே வந்து மரங்கள் அந்த வீட்டை சுற்றி வளர்ந்து பெரிய பெரிய மரங்களால் வந்து அது தகர்க்கப்பட்டிருக்குது. அதுக்கு பல போராலும் வந்து அது சிதவடிக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த வீட்டோட வானொலி அந்த அந்த தோற்றத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த கட்டிடத்தை பொறுத்த மட்டும் இல்லை, அந்த கலை அம்சங்களை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த கட்டிடத்தினுடைய சுற்றி வர வந்து அழகான முறையில் வந்து சாளரங்கள் அமைக்கப்பட்டிருக்குது. இயற்கையான காற்றோட்டமும் சூரிய ஒளியும் வந்து அங்கே தாராளமாக கிடைக்கக்கூடிய வகையில் வந்து இந்த கட்டிடத்தில் வந்து சாளரங்கள் வந்து மிக நேர்த்தியாக அமைக்கப்பட்டிருக்க வந்து உண்மையிலேயே ஈழத்தமிழர்களுடைய கட்டிட அமைப்புக்கு எடுத்துக்காட்டாக காணப்படுது. குறித்த கட்டிடத்தினுடைய மேற்கூரை பகுதி வந்து முற்றாக சிதவடைந்த நிலையில வந்து பாரிய மரங்கள் வந்து அந்த கட்டிடத்தை ஆக்கிரமிச்சிருக்குது. இவ்வாறான நிலையில வந்து இந்த கட்டிடம் வந்து மிக வேகமாக வந்து முற்றாகவே சிதைவடைஞ்சு போய்விடும் ஒரு அபாயம் வந்து காணப்படுது. உண்மையிலேயே ஈழத்தமிழர்களுடைய இந்த புராதன கட்டிடக்கலையை வந்து பாதுகாக்கிறதுக்கு வடக்கு அதிகாரிகள் வந்து முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இது தனியாருடைய காணி என்பது கப்பால அதை குறித்த காணி உரிமையாளர்களுடன் தொடர்பு கொண்டு இவற்றை பேணி பாதுகாக்கிறான நடவடிக்கைகள் வந்து நாங்கள் மேற்கொண்டால் அடுத்த தலைமுறைக்கு எங்களுடைய ஈழத்தமிழுடைய கட்டிடக்கலையை வந்து நகர்த்துறதுக்கான ஒரு வாய்ப்பாக வந்து நிச்சயமாக இது அமையும். தீவகத்தை பொறுத்த மட்டும் வந்து இந்த கட்டடம் மட்டுமல்ல, இவற்றை விட மிக மிக பிரமாண்டமான பல புராதன கட்டடங்கள் வந்து காணப்படுது. அவற்றை எல்லாமே ஒரு திட்டமிடலின் மூலம் வந்து அந்தந்த பிரதேச செயலகங்கள் வந்து அதை பாதுகாக்கிறதுக்கான முன்மொழிவுகளை வந்து மாவட்ட செயலகம் ஊடாகவோ வடக்கு மாகாண ஆளுநர் ஊடாகவோ முன்வைத்து இவற்றை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இந்த பதிவினுடைய முக்கிய நோக்கம்.